Hi friends, goat trailer Ajith அவர்கள் பார்த்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு Venkat Prabhu அவர்கள்கிட்ட கேட்டதுக்கு ட்ரெய்லர் பார்த்துட்டாரு, பார்த்த உடனே மெசேஜும் பண்ணாரு. அதாவது ட்ரெய்லர் சூப்பராக இருக்கு, தளபதிக்கும் மொத்த டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடு அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணாரு. அவர் இப்போ ஷூட்ல பிஸியாக இருக்காரு, ஸோ அதனால கால் பண்ணி பேச முடியல. பட் ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி Venkat Prabhu அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் நேற்று கோட்டு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ண உடனே Venkat Prabhu அவர்களும் அர்ச்சனா கல்பாத்தி அவர்களும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பத்திரிகையாளர்கள் வழக்கம் போல தாறுமாறாக கேள்விகளை கேட்டாங்க. பட் Venkat Prabhu அவர்கள் பயங்கர தக் லைஃபாக ஃபன்னாக அதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாரு. அதுவும் மங்காத்தா ரெஃபரன்ஸ் டைலாக்கு Ajith அவர்களோட ஃபேன்ஸை கவர்றதுக்காக வச்சிங்களான்னு கேட்டதுக்கு, இல்லை ஃபர்ஸ்ட் அது என்னோட டைலாக்கு, நான் தான் மங்காத்தா படத்தில் Ajith அவர்களை அதை பேச வச்சிருந்தேன். ஸோ ரெண்டு பேரும் ஒரே டைலாக்கை பேசினா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த படத்துலையும் அதை ஒரு ரெஃபரன்ஸாக வச்சேன். தென் அதே மாதிரி ட்ரெய்லர் எண்டில் கில்லி ரெஃபரன்ஸ் வச்சதுக்கான காரணமும், நான் ஒரு மிகப்பெரிய கில்லி படத்தோட ஃபேனு, ஸோ கரெக்டாக இந்த சீனுக்கு அது தேவைப்பட்டது. தென் இதே மாதிரி நான் தோனி அண்டு சிஎஸ்கேவோட மிகப்பெரிய ஃபேன், ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்களும் மிகப்பெரிய ஒரு ஃபேன். ஸோ அதனால் சிஎஸ்கே ரெஃபரன்ஸு படத்தில் நிறையவே இருக்கும். அதுவுமே வைக்கணும்னு சொல்லிட்டு வைக்கல, கதைக்கு அழகாக தேவைப்பட்டுச்சு. தென் கோட் படத்தோட நீங்கள் எந்த படமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள்கிட்ட கேட்டதுக்கு, நாங்கள் எந்த படத்தையும் வரக்கூடாதுன்னுலாம் சொல்லலை, செப்டம்பர் அஞ்சு எங்கள் படம் வருது அப்படின்ற மாதிரி மட்டும்தான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோம். ஸோ நாங்கள் யாரையும் வரணும்னு வர வேணாம்லாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி செம மாசா ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அண்ட் எத்தனை தேட்டர்ஸில் கோட் படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, ஹிந்தியில் மட்டும் இன்னும் பேசிகிட்டு இருக்கோம், ஓகே ஆகிடுச்சுன்னா இன்னும் நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும், இப்போதைக்கு டோட்டலாக ஆறாயிரம் ஸ்க்ரீன்ஸுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கோட்டு மிகப்பெரிய அளவில் ரிலீஸ் ஆகுது. ட்ரெய்லரும் பயங்கர பாசிட்டிவாக ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ ட்ரெய்லர் என்ன பண்ணியிருக்கோ அதை பண்ணாலே போதும், படம் ஃபேன்ஸு வேற லெவலில் கொண்டாடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.